கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் ஜெபம் செய்ய உட்கார்ந்தால் என் மனம் வெறுமையாகிவிடும். நான் ஜெபம் செய்ய வேண்டிய விஷயங்கள் அநேகம் இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். ஆனால் அது என்ன என்பதை என்னால் ஒருபோதும் நினைவில் கொள்ள முடியாது. நாம் எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். சகோதரி நான்சி அவர்கள் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட நாம் வேண்டியபடி நமக்கு ஜெபிக்க தெரியாது என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் கூறுகிறார். மேலும் கடவுளுடைய சித்தத்தின்படி எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள அவருக்கு உதவி தேவை என்பதையும் அவர் உணர்ந்தார். ஆனால் பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பதன் மூலமாகத்தான் தேவன் அந்த தேவையை பூர்த்தி செய்தார் என்பதை மேலும் அவர் உணர்ந்தார். எனவே பவுல் எழுதுகிறார், நம் பலவீனத்தில் ஆவியானவர் நமக்கு உதவுகிறார். வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத பெருமூச்சுடன் அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக பரிந்து பேசுகிறபடியால் நம்முடைய இருதயங்களை ஆராய்கிறவர் ஆவியின் சிந்தையை அறிந்திருக்கிறார் என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களில் கூறுகிறார். பரிசுத்த ஆவியானவரே, இந்த துறையில் பிதாவின் சித்தம் என்ன என்று எனக்கு தெரியாது, என்ன ஜெபிப்பது என்று தெரியவில்லை. ஆனால் என்னுடைய பலவீனத்தில் நீர் எனக்கு உதவி செய்வீர் என்றும் எனக்காக பரிந்து பேசப் போகிறீர் என்றும் வேதம் கூறுகிறது. தயவு செய்து நாமும் இப்பொழுது அதை செய்யலாமா? ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிறபடியால் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு வேண்டுதல் செய்வதற்காக உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க ராஜா. அதற்காக நமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. நாங்கள் பலவீனப்படுகிற நேரங்களில் எல்லாம் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்காக உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதற்காக நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் பிதாவினிடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுகிற உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு தந்திருக்கீங்க ராஜா. அதற்காக உமக்கு மீண்டுமாக நன்றி சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த மெசேஜ் 4th June 2024 Nancy Demos வாகிமுத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.